வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வார குமுதம் கேள்வி பதிலை பார்க்க இருக்கிறோம். மூன்றாவது வாரமாக இந்த வீடியோ கிளிப் வருகிறது. குமுதத்தில் வார வாரம் வருகிறது. இது நான்காவது வாரம் வந்திருக்கிறது. இப்போது இந்த வாரத்துக்கான கேள்வி பதிலை பார்க்கலாம்.
சுசிராஜா, சென்னை. உங்களின் எதிர்கால திட்டம் என்ன? உங்களை மீண்டும் டிவியில் எப்போது பார்க்கலாம்?
எப்போது வேணாலும் பார்க்கலாம். ஏற்கனவே நீங்கள் வேந்தர் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. இன்னும் அடிக்கடி பிற தொலைக்காட்சியிலும் பார்க்கலாம். சாணக்கியா என்ற பெயரில் ஒரு அனைத்து சமூக வலைதளமும் இயங்கும் ஒரு சேனலை துவக்கியிருக்கிறேன். அவ்வப்போது தொலைக்காட்சியிலும் நிச்சயமாக வருவேன்.
ஆர் சம்பத், பெங்களூரு. உங்களை பற்றி ஒரு குழப்பம் நிலவுகிறதே, ஏன்?
குழம்பிய கூட்டை தான் தெரியும். நான் குழம்பி இருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தெளிவாகவில்லை, ஏனெனில் நான் குழம்பவே இல்லை. குழப்பிக் கொள்ளாமல் புரிந்து கொள்ள முடிந்ததா?
வைரக்கண்ணன், மதுரை. பெரும் திரையில் ஊடகவியலாளராய் பேசிய நீங்கள் திடீரென யூடியூபில் பேச ஆரம்பித்து விட்டீர்களே.
ஆம், உங்கள் வீட்டு வரவேற்பறையில் இருப்பதை விட உங்கள் கைகளில் தவழ்வதை பெருமையாக கருதுகிறேன்.
ஜி ஆதவன், தேவனாம்பட்டினம். 10,000 ரூபாய் கொடுத்து கமல் கட்சியில் வேட்புமனு வாங்கிவிட்டீர்களா?
இல்லை, வட்டியோடு திரும்ப கொடுப்பதாக சொன்னதால் வங்கியில் டெபாசிட் செய்துவிட்டேன்.
ஜார்ஜ் வில்சன், புதுச்சேரி. ஏன் எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறீர்கள்?
உங்கள் பெயர் ஜார்ஜ் வில்சன் என்று இருப்பதாலேயே நீங்கள் பாஜகவை எதிர்க்கிறீர்கள் என்பது எவ்வளவு தவறோ அவ்வளவு தவறு நான் எப்போதுமே பாஜகவை ஆதரிக்கிறேன் என்பதும். இதுவரை நான் பேட்டி எடுத்த நரேந்திர மோடி, நிர்மலா சீதாராமன், அருண் ஜேட்லி, நிதின் கட்கரி, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், இல கணேசன், ஹெச் ராஜா போன்றவர்களுடைய பேட்டிகளை பொறுமையாக பார்த்தால் உங்களுக்கே புரியும்.
விஷ்ணு சங்கர், சென்னை. ஜி.கே. வாசன் பற்றி உங்களின் பார்வை?
நல்ல மனிதர், குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாதவர், மென்மையானவர், அதிரடி அரசியலுக்கு லாயக்கற்றவர். சமீபத்தில் நடந்தேறிய கூட்டணி பேச்சுவார்த்தையில் அவருடைய செயல்பாடுகள் கட்சியினருக்கே வருத்தம் ஏற்படுத்தியது. அவரை பற்றி ஒரு பார்வையில் சிறிது குழப்பத்தை ஏற்படுத்தியது.
எஸ் சாந்தி, சேலம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த துறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும்?
ஒரு துறை பாக்கி இல்லாமல் எல்லா துறையிலும் ஊழல் புரையோடி கிடக்கிறது. நல்லவன் என்பதற்கான அடையாளமே வாங்கிய லஞ்சத்துக்கு வேலையை செய்து கொடுத்து விடுவான் என்பதாக மாறிவிட்டது. அது மாறினாலே அத்தனையும் மாறிவிடும்.
ஜே ஏகாம்பரம், அம்பத்தூர். பெரும்பாலும் நெற்றியில் குங்குமத்துடன் இருக்கிறீர்களே, ஏதேனும் சென்டிமெண்டா?
நெற்றி பொட்டு என்பது இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. இஸ்லாமியர்கள் நெற்றி நிலம்படதான் தொழுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் நெற்றி பொட்டில் சிலுவை வரைத்து ஆசீர்வதிப்பதை காணலாம். பொட்டில் அடித்தார் போல என்று கிராமத்து சொலவடையும் உண்டு. வசியம் செய்வது நடு நெற்றியில்தான் என்ற கருத்தும் உண்டு. நெற்றி பொட்டுக்கு முக்கிய இடம் அக்குபஞ்சரிலும் உண்டு. இப்படி மதங்களை தாண்டி அறிவியல் அடையாளம் கொண்டது நெற்றி பொட்டு. காரணம் அறியாவிட்டாலும் காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த நல்ல பழக்கம் இன்றும் தொடர்கிறது, இனியும் தொடரும்.
KRG Sriraman, Bengaluru. இரட்டை இலை சின்னம் OPS EPS அணிக்கு கிடைத்தது பற்றி?
இலை இருந்தால் தானே மலர் கிடைக்கும்.
டி. சுகுமார், பேயன்விளை. பேட்டிகளுக்கு முன் கேள்விகளை கொடுத்து விடுவீர்களா அல்லது பேட்டியின் தொடர்ச்சியில் தானாகவே கேள்விகள் தோன்றுமா?
என்னுடைய கேள்விகளில் ஒன்று கூட விருந்தினரிடம் முன்கூட்டியே சொல்லப்பட்டதில்லை. 40% முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டதாகவும் 60% அந்த நேரத்தில் தோன்றுகிற கேள்விகளுமாவே என் பேட்டிகள் இருந்திருக்கின்றன.
எம். சோலை, அம்பத்தூர். ரஜினிகாந்த் துவக்கும் தொலைக்காட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்க உள்ளதாக செய்திகள் வருகிறதே.
அவை செய்திகள் அல்ல, புரளிகள். அவரே அதை மறுத்திருக்கிறார். அவர் தொலைக்காட்சி துவங்கி அதில் பங்கேற்கும் வாய்ப்பு வரட்டும், அப்போது சொல்கிறேன்.
எல். சார்லஸ், கடலூர். உங்களின் தமிழ் பேசும் சிறப்பு அறிந்தும் உங்களை தமிழர் அல்ல என விமர்சிப்பதை எப்படி பார்க்கிறீர்கள்?
விமர்சிப்பது அவர்களுடைய உரிமை. தமிழ்நாட்டில்தான் பிறந்தேன், தமிழ்நாட்டில்தான் இருப்பேன், தமிழ்நாட்டில்தான் மரிப்பேன். <clears throat> உள்ளத்தளவில் தமிழனாகவே இருக்கிறேன். அதே சமயம் தமிழ் பேச தெரிந்தவர்கள் அனைவருமே தமிழர்கள் அல்ல என்பதையும் ஏற்கிறேன்.
கு. அருணாச்சலம், தென்காசி. ரேஷன் கடை மூலமாக மது விற்பனை.
சரியாக 10 மாதம் முன்னால் 2018 மே மாதம் திருநெல்வேலியில் தினேஷ் என்ற 17 வயது சிறுவன் மனம் பதை பதைக்க ரயில்வே மேம்பாலத்தில் அடியில் தூக்கு மாட்டி இறந்தானே, மறந்துவிட்டீர்களா? தகப்பன் குடிக்கு அடிமையானதற்கு வருந்தி தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டவன். இன்னொரு குடும்பம் சீரழியக்கூடாது என்பதற்காக தன் உயிர் போன பிறகாவது அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் மூட வேண்டும் என்று கதறியவன். அவனுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தபடி இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?